சேப்பாக்கம் மைதானத்தில் நாலாபுறமும் சிதறிய பந்துகள், அலறி போன மைதானம், ரசிகர்களால் தாங்கவே முடியல. ரோஹித் அடியை பார்த்துட்டு எங்கடா மேலே விழுந்துருமான்ற பயத்திலே தெரித்து ஓடிய ரசிகர்கள் அந்த அளவுக்கு வெறித்தனமான ஆட்டத்தை அடிச்சிருக்காரு நம்ம ரோஹித் சர்மா. பங்களாதேஷுக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டி 19ஆம் தேதி தொடங்க இருக்கும் நிலையில் தற்பொழுது நேற்றிலிருந்து சென்னையில் களமிறங்கிய இந்திய வீரர்கள் பயிற்சியில் ஈடுபட்டு வராங்க. அதுவும் தீவிர பயிற்சியில் ஈடுபட்டு வராங்க. ரோஹித் சர்மா வேற லெவலில் பேட்டிங் ஆடிட்டு வந்துட்டு இருக்காரு. என்ன அடி, என்ன அடி, அப்பா மைதானமே ஆடி போச்சு. அந்த அளவுக்கு தரமான அடியை வந்து ரோஹித் சர்மா கொடுத்துருக்காரு. மைதானமே ஆடா சாமி என்னையே விட்டுடா அப்பா சொல்கிற அளவுக்கு வச்சு செஞ்சிருக்காரு. நேற்று ப்ராக்டிஸ் மேட்ச்சில் பவுலர்கள் அண்ணாந்து அண்ணாந்து மேலே பார்க்குறாங்களே தவிர ஒரு பாலை கூட கீழே பார்க்கல. அந்த அளவுக்கு வெறித்தனமான ஆட்டத்தை ரோஹித் சர்மா வந்து காட்டியிருக்காரு. கிட்டத்தட்ட 5-6 பந்துகளுக்கு மேலே அவுட் ஆஃப் the stadium போனதாக சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு வெறி எங்கிருந்து வந்துச்சுன்னு தெரியல. T20யை T20 மாதிரி ஆடுறாரு, ஓடியவை T20 மாறாரு, டெஸ்ட்டை வந்து ஓடிய மாதிரி ஆடுறாரு ரோஹித் சர்மா. எங்கிருந்து இந்த அளவுக்கு தைரியமாக ஆடுற அளவுக்கு ரோஹித் சர்மா வளர்ந்துருக்காரு பார்த்தீங்களா? ஸோ நாங்கள் பாயும் புலி தான், பதுங்க புலி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வெறித்தனமாக ஆடிட்டு வந்துட்டுருக்காரு. ஸோ இது ட்ரெய்லர் தான், இன்னும் மெயில் பிக்சர் வந்து மேட்சில் இருக்க போகுது. அந்த மேட்சில் வங்கதேச வீரர்கள் என்ன ஆக போகிறாங்க, அவங்களுடைய பவுலிங்கை வச்சு செய்ய போகிறாரு ரோஹித் சர்மா. ஸோ எல்லாருமே ரோஹித்துடைய ஆட்டத்தை காணதான் தீவிரமாக வெயிட் பண்ணுறாங்க. அது நம்ம கோட்டை சென்னையில் India versus Bangladesh first test ஆட போகிறாங்க. அஸ்வின் ஒரு பக்கம் நம்ம ராஜா இருக்காரு, ஜடேஜா ஒரு பக்கம் இருக்காரு, நம்ம கிங் கோலி அவர் வந்து தரமாக வெயிட் பண்ணிட்டு இருக்காருங்க. பங்களாதேஷ்கிட்ட ஒரு செஞ்சுரி போடணுன்ட்டு ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. ஆனால் நம்ம ஹிட்மேன் ரோஹித் சர்மாவுடைய பல சிக்ஸர்களை இந்த சென்னை மைதானம் பார்க்க போது ரசிகர்களும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. என்ன அடினா எப்பா வெறித்தனமாக ஆடுறாரு. அப்படி என்ன அவருக்குள்ள ஒரு பவர் வந்துச்சுன்னு தெரியல, யாராச்சும் மிக்ஸ் ஆகிட்டாங்களா என்னன்னு தெரியல. அந்த அளவுக்கு தரமான அடி அடிச்சிட்டு இருக்காரு. பவுலிங்கை வந்து அவர்கிட்ட ஸ்ட்ராங்காக போட்டால் மட்டும்தான், ஸ்ட்ராங்கெல்லாம் கிடையாது, எப்படி போட்டாலுமே நான் அடிப்பேன், அடி ஒவ்வொரு அடியும் இடி மாதிரி இருக்கும், யாரும் என் பக்கம் வந்துடாதீங்கன்னு சொல்லிட்டு இந்த ப்ராக்டிஸ் மேட்சில் வச்சு எச்சரிக்கை கொடுத்துருக்காரு. ஸோ பங்களாதேஷ் வீரர்கள் கண்டிப்பாக ரோஹித் சர்மாவின் சரவெடி ஆட்டத்தை பார்த்து கொலை நடுங்கி போயிருக்காங்க. இதுக்கு ரோஹித் சர்மா வந்து தக்க பதிலடியாக போட்டியில் இதை விட இன்னும் டபுள் மடங்கு சரவெடியான ஆட்டத்தை நான் காட்ட போகிறேன்னு சொல்லியிருக்காரு. இப்போ சென்னை மைதானத்தில் அவருக்கு ஏற்ற மாதிரி பிச்சுகள் இருக்குது. அதனால் ஓப்பன் பிச்சில் வச்சு ஊனி இருக்காரு. அதுவும் ஒவ்வொரு சிக்ஸும் பார்த்தீங்கன்னா பக்கம் பக்கம்லாம் கிடையாது, பார்க்குற இடமெல்லாம் தீ Out of stadium, out of stadium போகிற மாதிரி தான் அடிக்கிறாரு. அந்த அளவுக்கு தரமான ஹேண்ட் பவர் வச்சுருக்காரு நம்ம ஹிட்மேன். ஃபுல் ஷாட்டுக்கு பெயர் போன ரோஹித் சர்மா ஃபுல் ஷாட்லேயே கிட்டத்தட்ட 10 சிக்ஸு பக்கம் தெறிக்க விட்டுருக்காரு. 360 டிகிரியில் ஏபி டிவிலியர்ஸ் மட்டும்தான் அடிப்பாரா, நானும் அடிப்பேன்னு சொல்லிட்டு சும்மா தாறு மாறாக பிரித்து மேய்ஞ்சிருக்காருங்க நம்ம ரோஹித் சர்மா. கண்டிப்பாக இந்த பங்களாதேஷ் டெஸ்ட்டில் ஒரு தரமான சம்பவம் இருக்குது. ரோஹித் சர்மா பெருசாக ஒன்று பண்ண போகிறாரு. எல்லாருமே அதிர்ச்சியில் ஆடி போய் பார்க்க போகிறாங்க. அந்த ஆட்டத்தை, அந்த அடியை வந்து நம்ம கூடிய விரைவில் பார்க்க போகிறோம். சரி ஓகே மக்களே, ரோஹித் சர்மா தற்பொழுது சரி ஓகேங்க, ரோஹித் சர்மா இப்போ பயிற்சி போட்டியிலே இந்த அளவுக்கு வெறித்தனம் ஆடிட்டு இருக்காரு. அப்போ வந்து அவருடைய ஆட்டத்தை காண எல்லாருமே டிக்கெட் வாங்கி ஆவலோட வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ ரோஹித் சர்மா இன்னும் எந்த மாதிரியான ஆட்டத்தை வெளிப்படுத்தினால் உங்களுக்கு நன்றாக இருக்கும் என்பதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள்.